யார் இந்த அபுபக்கர், எங்கிருந்து வர்றாரு?
இல்லை, எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் திமுக பின்புலம் உள்ள ஒரு ஊர்.
என்ன ஊருங்க தம்பி?
காயல்பட்டினத்தை வந்து காய காயல்பட்டினம் எங்க ஊர்.
ம்.
காயல்பட்டினத்தை காயல்பட்டினம்னு சொல்ல மாட்டாங்க, உடன்பிறப்புகள் கலைஞர் பட்டணம் தான் சொல்லுவாங்க.
ஆ.
அந்த அளவுக்கு திமுக வெறியர்கள் வாழக்கூடிய ஒரு ஊர்.
ஆ.
அப்போ இயல்புலேயே திமுக மேல நமக்கு ஒரு வெறுப்பு உண்டு, நம்ம மக்கள் அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்ற ஒரு வெறுப்பு.
ம்.
ஆனா இருந்தாலும் ஊர் மக்கள் மத்தியில திமுகவுக்கு தான் ஒரு செல்வாக்கு. இப்போ நிறைய மாறிடுச்சுன்னு வைங்க.
ம். ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்கள்ல நமக்கு அப்பதான் வந்து அரசியல் புரிதல் வருது.
ம்.
ஒரு பதினேழரை வயசு, ஓட்டுரிமை கூட கிடையாது.
ம்.
அப்போ திடீர்னு ஒரு நாள் தொலைக்காட்சி திருப்பிட்டு இருக்கும்போது தமிழன் தொலைக்காட்சியில அண்ணன் Seeman உடைய பேச்சு ஓடுது. ஆனா நம்ம கூட பிறந்த ஒரு அண்ணன் இருந்தா எப்படி பார்த்துப்பான் நம்மள அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும்ல, அந்த ஏக்கத்தை சரி செய்யறதுக்கு Seeman அண்ணன் வந்து ஒரு ஒரு வடிகாலர். இப்போ ஆஹ் இன்னும் நிறைய இருக்கு, நான் ரொம்ப சுருக்கி சொல்லியிருக்கிறேன்.
இப்படிதான் உங்களுக்கு அந்த உறவு இப்படி வந்தது. ஒரு சாதாரணமாக ரொம்ப தூரத்துல ஒரு பார்வையாளனாக இருந்து அவருடைய தம்பியாக இன்னைக்கு நெருங்கி இருக்கு.
ஆமா, இப்போ கமலஹாசன் இன்னைக்கு திமுக போனதுக்கு அப்புறம் கமலஹாசன் மேல புனிதர் ஆயிட்டாரா கமலஹாசன்?
ம். ம்.
கமலஹாசன் பாஜக பி டீம் தானே, ஏன் கூட்டணியில சேர்த்துக்கிட்டீங்க பாஜக பி டீம்? இப்ப கமலஹாசன் பாஜக பி டீமா, திமுக பாஜக பி டீமா?
ம். ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். தம்பி வழக்கறிஞர் அபுபக்கர் கடையநல்லூர் தொகுதியினுடைய வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி சார்பாக இருக்கிறாரு. கட்சியினுடைய மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர். சந்திக்கிறோம் நம்ம. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்களை நிறைய நிகழ்ச்சிகளில், குறிப்பாக மேடை பேச்சுகளில் பார்ப்போம், ரொம்ப வியப்பாக இருக்கும். யார் இந்த அபுபக்கர், எங்கேருந்து வர்றாரு, எங்கேருந்து வரீங்க, எப்படி இந்த பயணம் உங்களுக்கு தொடங்குச்சு, நாம் தமிழர் கட்சி நோக்கி எங்கே நகர்ந்தீங்க?
இல்லை, எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் திமுக பின்புலம் உள்ள ஒரு ஊர்.
என்ன ஊருங்க தம்பி?
காயல்பட்டினத்தை வந்து காய காயல்பட்டினம் எங்க ஊர்.
ம்.
காயல்பட்டினத்தை காயல்பட்டினம்னு சொல்ல மாட்டாங்க, உடன்பிறப்புகள் கலைஞர் பட்டணம் தான் சொல்லுவாங்க.
ஆ.
அந்த அளவுக்கு திமுக வெறியர்கள் வாழக்கூடிய ஒரு ஊர்.
ஆ. ஆ.
அப்போ இயல்பாகவே திமுக குடும்ப பின்னணி தான் நம்மளுடைய குடும்ப பின்னணியும்.
ம்.
அதில் எங்கள் வீட்டில் எல்லாம் வந்து இந்த கோவை கலவரத்துக்கு அப்புறம் திமுக அதில் செஞ்ச துரோகத்தை பார்த்துட்டு இதுக்கு மேலேயும் திமுக கூட இருக்கக்கூடாதுன்னு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தி எட்டு இந்த சமயத்தில் விலகிட்டாங்க.
ம். தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகு சொல்ல, தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகு. ம்.
அப்போ இயல்புலேயே திமுக மேலே நமக்கு ஒரு வெறுப்பு உண்டு, நம்ம மக்கள் அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்ற ஒரு வெறுப்பு.
ம்.
ஆனால் இருந்தாலும் ஊர் மக்கள் மத்தியில் திமுகவுக்கு தான் ஒரு செல்வாக்கு.
ம்.
இப்போ நிறைய மாறிடுச்சுன்னு வைங்க.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரியான ஒரு குடும்பம். சின்ன வயசுல வந்து எங்கள் பகுதியில் தான் எங்கள் தாத்தா, தாத்தானா சொந்தத்தில் தாத்தா, சின்ன பாட்டி வீட்டு தாத்தா, அவர் தான் வந்து திமுக பொறுப்பாளர்.
ம்.
அப்போ தேர்தல் சமயத்தில் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த தொப்பி மற்ற அந்த திமுகவுடைய உபகரணங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அவரை தான் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது அல்லது பதினொன்று தேர்தலாக இருக்கணும். எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு.
அந்த சமயத்தில் என்னை கூப்பிட்டு அப்பு இங்கே வான்னு கூப்பிட்டு எனக்கு கருணாநிதி படம் போட்ட அந்த தொப்பி, கருணாநிதி படம் போட்ட அந்த டிஷர்ட்டு, கையில் திமுக கொடி இதெல்லாம் கொடுத்து விசிறி இதெல்லாம் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
கொடுத்து போயிட்டு வா போட்டுக்க அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. நான் அதை போட்டுட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே போகிறேன். எங்கள் அம்மா பார்த்த உடனே இந்த சனியம் பிடிச்சவனே யாரா போட்டிருக்கேன்னு ஒரு அடி அடி அடிச்சு அவ்வளோத்தையும் பிடுங்கி கலத்தி எங்கேயோ தூக்கி போட்டாங்க.
அடி. ஆ.
வாழ்நாள நான் முதல்ல வந்து கடைசியுமாக திமுகவினுடைய உடையை போட்டது அன்னைக்காக தான் இருக்கும்.
ஆ.
அன்னைக்கு வாங்கின அடியோ என்னவோ தெரியல, திமுக மேல ஒரு கடுமையான ஒரு நம்ம என்னடா பண்ணோம், அவரு கூப்பிட்டு போட்டு விட்டாரு, இவங்க அடிச்சு பிடிக்கிட்டு போயிட்டாங்க.
<laughs> ம்.
அப்ப திமுகனால ஒன்றும் தெரியாது, கருணாநிதினால யாருன்னு தெரியாது.
தெரியாது.
டிஷர்ட் கொடுத்தாங்க, எல்லா சின்ன பசங்களும் போடுற மாதிரி நாமளும் போட்டுக்கிட்டோம்.
ம்.
இப்படி ஒண்ணு. அது போக ஊர்ல அரசியல் நிகழ்வுகள் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கணிசமான மக்கள் வாழக்கூடிய ஒரு ஊர், ஐம்பதனாயிரம் மக்கள் வாழக்கூடிய ஊர், ஒரு நகராட்சி, அப்பயே நகராட்சி, இருபது வருஷம் முன்னாடி நகராட்சி.
ம். ம்.
அப்ப நம்ம தொகுதியில வெற்றி வாக்கு அப்படின்றது காயல்பட்டின மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்.
ம். ம்.
அப்ப யார் வந்தாலும் சரி, எங்க ஊர்ல எம்ஜிஆர் பேசியிருக்காரு, கருணாநிதி பேசியிருக்காரு, ஜெயலலிதா பேசியிருக்கிறாங்க, விஜயகாந்த் பேசியிருக்காரு, வடிவேல் பேசியிருக்காப்புல, வைகோ பேசியிருக்கிறாரு, இப்படி எந்தெந்த ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு, எல்லாருமே பேசியிருக்கிறாங்க, கனிமொழி எல்லாரும் வந்துருவாங்க.
ம்.
ஏன்னா பிரம்மாண்டமான ஊர் எங்க ஊர், பெரிய ஊர், பெரிய ஊர்.
ம். பெரிய ஊரு காயல்பட்டினம். ம்.
அப்ப நமக்கு வந்து தேர்தல் நேரத்துல எல்லா இந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸ், ஸ்டார் இதுன்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
<coughs>
அப்ப எங்க கூட்டம் நடந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்தை கட்டடிச்சிட்டு மாடிக்கு மேலே ஏறி ஏறுறது, போஸ்ட் கம்பியில ஏறுறது, இப்படி சின்ன வயசுல இருந்தே அரசியல் நகர்வுகளை பாக்குறது ரொம்ப இதா இருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப நேர்லயே வைகோ பேச்சு, விஜயகாந்த் பேச்சு, உங்க பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கேன், ஸ்டாலின் பேச்செல்லாம் கூட கேட்டிருக்கிறேன்.
ம்.
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்கள்ல நமக்கு அப்பதான் வந்து அரசியல் புரிதல் வருது.
ம்.
ஒரு பதினேழரை வயசு, ஓட்டுரிமை கூட கிடையாது.
ம்.
அப்ப திடீர்னு ஒரு நாள் தொலைக்காட்சி திருப்பிட்டு இருக்கும்போது தமிழன் தொலைக்காட்சியில அண்ணன் சீமானுடைய பேச்சு ஓடுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எத்தனையோ பேர் பேச்சை கேட்டிருக்கிறோம்.
ம்.
சும்மா மத்தவனை விமர்சிப்பாங்க, திட்டுவாங்க, இப்படிதான் இருக்குமே தவிர மக்களுக்கான அரசியலை நம்ம மண்டையில ஒண்ணு உதிக்கும்ல, இந்த கல்வியே இவ்வளவு சுமையா இருக்குது, நம்ம அப்ப அனுபவிக்கிறோம், ஒன்னும் புரிய மாட்டேங்குது, ஏதோ மனப்பாடமா சொல்லி தராங்க, நம்மளும் மனப்பாடம் பண்றோம், வாந்தி எடுக்கிறோம், இதுல இதுல என்ன நம்ம கத்துக்கிறோன்ற அந்த இது அந்த இந்த கேள்வியெல்லாம் நமக்குள்ள எழும்.
ம்.
அப்புறம் ஹாஸ்பிட்டல் போறோம், அரசு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு எல்லாருமே கேவலப்படுவாங்க. எங்க ஊர்ல ஜியோ ஜியோ போறனால முடியாதவங்க தான் போவாங்கன்ற மாதிரி ஒரு நிலைமை. காயல்பட்டினம் நகராட்சி, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு வந்து முடியாதவங்க தான் போவாங்கன்ற மாதிரி நிலைமை.
ம்.
ஹாஸ்பிட்டல் இருக்குது, இங்கேயும் ஹாஸ்பிட்டல் இருக்குது, பிரைவேட்டு காசு கொடுத்து போறாங்க, இங்க சும்மா ஃப்ரீ தானே, ஏன் அங்க போவோம்? இந்த மாதிரியான கேள்விகள் நமக்குள்ள எழுகிற காலகட்டம் அது பதினேழரை வயசு.
அந்த பதினேழு வயசுல அந்த தோணு.
அப்போ உலகத்தை அப்பதான் நம்ம திறந்து பாக்குறோம்.
ஆ, ஆ. ம்.
சாலையும் இவ்வளவுதான் இருக்குது, தண்ணியும் வர மாட்டேங்குது, ஏன் இது இந்த பிரச்சனை ஏன் ஏன்ற கேள்வி வர்றப்ப இதுக்கெல்லாம் தீர்வு ஒரு ஆள் சொல்றாப்ல, இதெல்லாம் பேசி ஒரு தீர்வு ஒரு ஆள் சொல்றாப்ல.
ம்.
அப்ப சாராயம் அந்த மாதிரி திரைக்க வச்சு அது இதுன்னு பேசும்போது நான் தமிழன் தொலைக்காட்சியில் அண்ணனுடைய பேச்சு கேட்கிற முதல் தடவையா பார்த்தவொடனே இவர் எங்கேயோ பார்த்துருக்குமே, ஏதோ ஒரு பழைய படத்துல பார்த்ததா ஒரு ஞாபகம்.
ம்.
அப்ப சினிமாலாம் கிடையாது, முன்னாடி அந்த ஆண்டனா வச்சு டிவி பார்ப்போம், அதுல இதுலயோ பார்த்த ஒரு ஞாபகம்.
ம். ம்.
அப்ப எங்கேயோ பார்த்துருக்கோம்டா இவர்ன்ற பேரும் தெரியல ஊரும் தெரியல. ஆனா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த பேச்சு கேட்டிருப்பேன். அந்த அண்ணனுடைய பேச்சு ஒரு மணி நேரம் ஒளிபரப்பு பண்ணுவாங்க, கடைசி ஒரு பதினஞ்சு நிமிஷம். அப்ப கேட்ட உடனே பதினஞ்சு நிமிஷத்துல முடிச்சுட்டாங்க பேச்சை. அப்ப கீழே என்ன பண்ணுவாங்கன்னா உறவாய் இணையன் போட்டு நாம் தமிழர்னு போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அப்ப நான் அதுல பார்த்துட்டு, அப்ப அலைபேசி கூட கிடையாது, என்கிட்ட இதுல நோட் பண்ணிக்கிட்டேன், நம்பரை நோட் பண்ணிக்கிட்டேன்.
எங்க மாமி வீட்டுக்கு போய் அங்கதான் அப்போ ஒய்ஃபை இருக்கும், அங்க போயிட்டு அங்கேயே தான் பக்கத்துலேயே தான், அடுத்த ரெண்டு மூணு வீடு தள்ளி அங்க ஒய்ஃபை இருக்கும்.
ம். மாமி வீடும் காயல்பட்டினத்துல தான் இருக்கு. ஆ, சரி. ம்.
அங்க போய் மாமிட்ட அலைபேசி வாங்கி இந்த மாதிரி நாம் தமிழர்னு போட்டேன் யூடியூப்ல. அப்பெல்லாம் ரொம்ப லிமிட்டடான காணொலிகள் வரும். அப்ப அதுல பார்க்கும்போது நிறைய செய்திகளை பேசுறாரு. அப்ப கேட்க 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 ரொம்ப ஆர்வம். அப்ப அன்னைக்கு எனக்கு ஓட்டு போடுற உரிமை இல்லை.
ம்.
ஆனாலும் எங்க வீட்டுல எங்க மாமியா எங்கெல்லாம் ஒரு பத்து ஓட்டு நான் பேசி கன்வின்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நாளைக்குள்ளேயே கன்வின்ஸ் பண்ணி போட வச்சுட்டேன்.
அப்பவே நீங்க பேசி கன்வின்ஸ் பண்றீங்க. எந்த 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 நம்பிக்கையில நீங்க உடனே இதுக்கு செய்யணும்னு தோணுது, பேசணும்னு தோணுது?
இல்ல அதுதான் இப்ப நமக்கு என்னன்னா வயசும் இல்ல.
உங்களுக்கு வயசும் இல்ல, ஓட்டும் இல்ல.
அந்த சமயத்துல நம்ம என்ன யோசிக்கிறோம்னா அப்பயே இந்த கும்பலுக்கு போடக்கூடாதுன்றது நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. அதாவது யாருக்கு போடணுன்ற அந்த சமயத்துல தெரியலையே தவிர யாருக்கு போடக்கூடாதுன்றதுல நான் தெளிவா இருந்தேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட கேட்டாங்க. இப்ப வீட்டுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்கும்ல, தேர்தல் வர்றப்ப யாருக்கு ஓட்டு போடலாம், அவன் எப்படி இப்படின்ற அந்த ஒரு மாசம் தான் அந்த தேர்தலை கொஞ்சம் சீரியஸா நம்ம மக்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது நான் என்ன சொல்றேன்னா, யாருக்கும் போடாதீங்க, ஒன்னும் நோட்டாக்கு போடுங்க, வீட்டுக்கு போடாம இருங்க, இவ்வளவுதான், போய் யாருக்கு ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது? இந்த மனநிலையில தான் நம்ம இருந்தது.
ம்.
அப்ப அண்ணன் பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் அந்த Seeman ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவருக்கு போடுங்கன்னு சொன்ன உடனே அதெல்லாம் யாருன்னே தெரியாது, நம்ம இவன் தானே ஜெயிக்கிற பக்கம், நம்ம இவனுக்கு தானே வளமையா போடுறோம், இந்த வளமையா போடுறோம் தான் அப்பயே வளமையா இவனுக்கு தானே போடுறோம், போட்டு விடுவான் அவனை.
ம். ம்.
அவன் திருட்டு பையன் தெரியுது, அவனுக்கு போய் போட்டு எதுக்கு, அதுக்கு நீ ஓட்டு போடாம இருந்து அதாவது நல்லது சீரதா இருக்கும், ஓட்டு போட்டு இல்ல இவருக்கு போடு, அவன் ஜெயிக்கவா போறான், ஜெயிக்கிறோம் தோக்குறோம்னு பாக்காத, நல்லவனுக்கு ஓட்டு போடுறியா, அவர் நல்லா பேசுறாரு, நல்லா வைக்கிறாரு, ஓட்டு போட்டாதான் அவருக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும் இப்படின்னு அப்பயே பேச ஆரம்பிச்சு ஓட்டு போட வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
அப்ப அதுக்கு பிறகாக நான் வந்து தேர்தல்லாம் முடிஞ்சு போச்சு, ஓட்டு கூட அதுல போட முடியல.
ம்.
நான் என்ன பண்றேன், அந்த இந்த நம்பர் எடுத்துட்டேன்ல, அந்த நம்பருக்கு அப்ப என்கிட்ட பட்டன் ஃபோன் தான் இருக்கும், சாதாரண நோக்கியா ஃபோன்.
ம். ம்.
அதுல எஸ்எம்எஸ் பண்ணணும், இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி இணைய விரும்புகிறேன், அபூபக்கர், அலைபேசி எண், அட்ரஸ் எல்லாம் போட்டு அனுப்பி விட்டுறேன். அப்போ அவங்க உறுப்பினர் எண் போட்டுட்டு எனக்கு இந்த மாதிரி வாழ்த்துக்கள், நாம் தமிழர் கட்சி வரவேற்கிறோம்னு குறுஞ்செய்தி அனுப்புறாங்க.
ம். ம்.
கட்சியில சேர்ந்துட்டேன். அப்புறம் எங்க அம்மாட்ட போயிட்டு, அம்மா இந்த மாதிரி நாம் தமிழர்னு ஒரு கட்சியில போய் நான் சேர்ந்துருக்கிறேன், அரசியல்ல இது பண்ண போறேன்.
ம். ம்.
அரசியலா?
ம்.
அந்த சனிய சாக்கடையெல்லாம் நமக்கு எதுக்குமா, படிக்கிற வேலையை பாரு. அப்பெல்லாம் படிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் சும்மா சுத்திட்டே இருப்பேன், விளையாட்டு தான் அப்பெல்லாம். பொழுதன்னைக்கும் கிரவுண்ட்லேயே கிடப்போம், விளையாட்டு மட்டும்தான் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ முதல்ல சாக்கடை ஏன்னாங்க, அப்புறம் வீட்லேயும் கடுமையான எதிர்ப்பு.
ம்.
கட்சியில சேர்ந்தன உடனே வாரத்துக்கு யாராவது வருவாங்க, மாமா சித்தப்பா யாராவது வந்து அட்வைஸ் மேல அட்வைஸை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவாங்க. நமக்கு பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருப்பேன் அப்படியே.
ம். ம்.
இப்படியே காலங்கள் போயிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு நாள் நம்ம ஜோசப்னு ஒரு அண்ணன் திருச்செந்தூர்ல இப்பயும் இருக்கிறாங்க கட்சியில, அவர் என்ன கூப்பிடுறாரு, தம்பி உங்க ஊருக்கு வந்திருக்கிறோம் நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ம். ம். ம்.
அப்ப நான் போறேன் காயல்பட்டத்திலேயே.
காயல்பட்டினத்துக்கு வந்திருக்கிற வாங்கன்றாரு ஜோசப்.
ஆமா. அப்ப எப்படின்னா அண்ணனுடைய உரைகளை எல்லாம் வந்து திரையிட்டு பரப்புரை பண்ணுவாங்க காணொலி வாயிலா.
ம். ம்.
ஆம்னி கார்ல அந்த அண்ணனுடைய பேச்சை போடுவாங்க, ஸ்பீக்கர் வச்சு போடுவாங்க.
ம்.
அதுக்கு காவல்துறை அனுமதி வாங்கி பண்ணணும். அப்ப அதை கூப்பிடுறாங்க. நான் ஒரு ரெண்டு தூரம் முன்னாடி போகும்போது பயங்கரமா அண்ணன் சத்தம் கேட்குது. ஏய் அண்ணன் தான் வந்திருக்காருன்ற ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா போறேன். பார்த்தா அது வீடியோல ஓடுது.
ம்.
அப்ப நானும் தூரத்துல அப்படியே கையை கட்டி அப்படி நின்று அப்படியே மெதுவா பாக்குறேன். அரசியல்ல ரொம்ப புதுசுல, நம்ம தூரத்துல நின்று கூட்டத்தோட கூட்டமா கவனிச்சிருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனா ஒரு கட்சியில சேர்ந்து அதே நாம் தமிழ் கட்சிக்கெல்லாம் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது.
ம்.
அப்போ மொத்தமே வந்து எங்க ஊர்ல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழுடைய தொடக்கம், பதினாறுல ஆதரவாளர், பதினேழுல வந்து கட்சியில சேர்ந்தாரு.
இது எந்த வருஷம் சொல்றீங்க நீங்க? ம். ம். ம்.
பதினேழு ஜனவரி பிப்ரவரி அந்த சமயத்திலேயே.
ம்.
அப்ப அங்க போறேன். போன உடனே அது ஜோசப் அண்ணன் தான் கூப்பிட்டு டீ வாங்கி கொடுத்துட்டு உறுப்பினர் அட்டை எடுத்து கொடுத்தாங்க. அதுல நம்ம படம் பதிச்சு அப்பதான் முதல்ல தர்றாங்க.
அப்பதான் முதல்ல உறுப்பினர் அட்டை உங்களுக்கு கொடுக்குறாரு, எடுத்துன்னு வந்திருக்கிறாரு ரெடியா.
ஆமா, உறுப்பினர் அட்டையே தர்றாங்க.
ம்.
ஆமா, எடுத்துட்டு வந்து நமக்கு தர்றாங்க. நானும் அப்படி தூரமா நின்று கைகட்டி பாக்குறேன். ஏன்னா சு சுத்தி எல்லாம் சொந்தக்காரங்க, எல்லாம் திமுக அனுதாபிகள்.
ம்.
எங்க மாமானுடைய கடையெல்லாம் அங்கதான் இருக்குது, பெர்ஃப்யூம் ஷாப்பு எல்லாம் அங்கதான் இருக்கு. சுத்தி எல்லாம் தெரிஞ்சவங்க, நம்ம ஊர் தானே. அப்ப நான் ஓரமா அப்படின்னு நின்று பாக்குறேன். அப்போ நம்ம பசங்க அவனுங்களாம் ரொம்ப திமுக வெறியா இருந்தாங்க அந்த சமயத்துல. இப்ப எல்லாம் நம்ம பசங்களாயிட்டாங்க, மாத்தி எல்லாம் மாறிட்டாங்க.
ம். மாத்திட்டாங்களா? ம்.
நான் போய் சேர்ந்த உடனே அடுத்த மூணு நாலு மாசம் ஆறு மாசத்துக்குள்ள ஒரு நூறு பேருக்கு நானே உறுப்பினர் அட்டை போட்டேன்.
<coughs> ம். ம்.
வரிசையா வந்தாங்க டக்கு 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 டக்குன்னு.
ம்.
அப்ப என் மச்சான் ஒருத்தன் கூப்பிட்டு நான் கேட்கறேன், என்ன இந்த கட்சியில போய் நிக்கிறீ என்ன? நானு கட்சியில சேர்ந்துருக்கிறேன் அப்படின்னு உறுப்பினர் அட்டையை காமிச்சேன். இதெல்லாம் ஒரு கட்சி நிலையில போய் இருக்கிறா நம்ம அண்ணாச்சி தான் இல்ல, யார்? அனிதா, அனிதா ராதாகிருஷ்ணன்.
ம்.
அவர் தான் தொடர்ச்சியா அங்க எம்எல்ஏ அமைச்சர் எல்லாம்.
ம். ம்.
திமுக சேர விட்டு போட்டு இதுலயே எல்லாம் சேர்ந்துருக்கிறாரு. நானே இதாண்டா நல்ல கட்சி, திமுக கொள்ளக்காரன்டா அப்படின்ட்டு இவன் வந்து உருப்பட மாட்டான் அப்படின்ட்டு வண்டி எடுத்து போயிட்டானுங்க.
<coughs> ம்.
இவ்வளவுதான் அந்த செய்தி முடிஞ்சிருச்சு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும், எங்க ஊர்ல முதல் கூட்டம் அன்வர் பாலசிங் நம்ம கட்சியில ஒரு அண்ணன் ஒரு பேச்சாளர் இருந்தார், செங்கோட்டைக்காரர்.
ம். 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 ம்.
அப்போ அவர் வந்து பேசினார். அவர் பேசும்போது விவசாய சங்கத்துல இருக்காருல்ல அன்வர் பாலசிங் வந்து அப்ப பேசுறாரு நம்ம கட்சியில.
ம். இந்த விவசாய சங்கத்துக்காக தொடர்ச்சியா போராடிட்டு இருக்கிறவர்.
ஆஹ் அதுதான் நான் அரசியல் கட்சிக்காரனா கலந்துகிட்ட முதல் கூட்டம்.
ம்.
அப்போ ஒரு சும்மா ஒரு பத்து நாற்காலி போட்டிருந்தாங்க, ஒரு மைக் செட்டு, சும்மா தெருமுனை கூட்டம் போட்டு அவரும் பேசுறாரு, காயிதே மில்லத்து அது இதுன்னு பேசுறாரு.
ம்.
காயிதே மில்லத்துன்ற சொல்ல அப்பதான் நான் நான் கேள்விப்படுறேன். அதுக்கு முன்னாடி தெரியும் காயிதே மில்லத்து படங்கள்லாம் வீட்டுல வச்சிருப்பாங்க.
ம்.
எங்க ஊர்ல ஒரு பகுதிக்கு பேர காயிதே மில்லத்து நகர்னு ஒரு பகுதி இருக்குது.
ம்.
ஆனா காயிதே மில்லத்து தமிழுக்கா என்ன செஞ்சாரு, காயிதே மில்லத்துனா யாரு அப்படின்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. காயிதே மில்லத்து நம்ம மதிக்கிற ஒரு தாத்தா, அவ்வளவுதான்.
ம். அவ்வளோதான். ம்.
கண்ணியமிகு காயிதே மில்லத்துன்னு எழுதி வச்சிருப்பாங்க, காயிதே மில்லத்து இளைஞர் மன்றம் வச்சிருப்பாங்க, காயிதே மில்லத்து பேரவைன்னு வச்சிருப்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் இருக்குமே தவிர காயிதே மில்லத்தினுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, அவருடைய பங்களிப்பு இந்த சமுதாயத்துக்கு என்ன, தமிழுக்கு என்ன, தமிழ் மக்களுக்கு என்ன, காயிதே மில்லத்து யாரு அப்படின்றதுல யாருமே சொல்லி தரல.
ம். ம். ம்.
அப்ப முதல் முதல்ல அன்வர் பாலசிங்கம் தான் பாடம் எடுக்கிறாரு. அங்க உட்காந்து காகித, ஓ இவர் தான் காயிதே மில்லத்தா அப்படின்னு முதல்ல அன்வர் பாலசிங்கம் தான் சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அப்போ கடைசி இருக்கையில போய் நாற்காலியில போய் உட்கார்ந்து அப்பதான் அப்படி தொடங்குது.
ம்.
அதுக்கப்புறம் எங்க ஊர்ல வந்து இந்த நாம் தமிழர் கட்சி வந்து டிரைவர் கட்சின்னு தான் சொல்லுவாங்க. எங்க ஊர்ல இருந்து மொத்தம் ஒரு அஞ்சு பேர் தான் நாம் தமிழர் கட்சிக்கு.
ம். ம்.
ஸ்கூலுக்கு வண்டி ஓட்டுற ரெண்டு டிரைவர்கள் நம்ம அண்ணன் தான் எல்லாம் அவங்க இருந்தாங்க.
ம்.
ரெண்டு பேரும் லாரி ஓட்டுறவங்க, பஸ் பஸ் ஓட்டுறவங்க.
ம். அதனாலே டிரைவர் கட்சின்னு பேரு.
டிரைவர் கட்சின்னு தான் நாம் தமிழர் கட்சிக்கு பேரு அதுக்கு முன்னாடி வரைக்கும்.
ம்.
அப்ப நம்ம போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஆஹ் அந்த கட்சிக்கான ஒரு பொது ஃபேஸே கிடைக்குது எங்க ஊர்லயே.
ம்.
அப்ப நான் வந்ததுக்கு அப்புறம் எங்க பசங்க எல்லாம் வரிசையா வந்தாங்க.
ம்.
அப்புறம் நம்ம ஊர்ல மீரான் ஒரு அண்ணன் இருக்காப்புல, அவரும் உடனே வந்து ஆந்திரால அவரு அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தாரு. அப்ப அவரும் ஃபேஸ்புக்ல நான் பதிவு எழுத அண்ணன் உரைகளை ஷேர் பண்ண அப்போ கடுமையான எதிர்ப்பு வரும்.
ம்.
ஃபேஸ்புக்ல கமெண்ட்னா எங்க ஊருக்காரங்கெல்லாம் கழுவி ஊத்துவாங்க.
ம்.
நான் ஆ ஆமா ஆமா ஏன் அங்க போனன்ற அவ்வளோ கழுவி ஊத்துவாங்க.
உங்கள உங்கள கழுவி ஊத்துவாங்களா? சரி, ஏன் அங்க போனீங்க அப்படின்னு.
அப்ப நம்ம ஊர்ல எங்க போனாலும் சரி, ஏய் நாம் தமிழர், ஏ நாம் தமிழர், ஏ Seeman தம்பி இப்படின்னு நம்மளை நக்கலை கலாய்க்கிறது தான் இவங்களுக்கு வேலையே.
ம். ம்.
இப்படிதான் பயணம் தொடங்கிச்சு. அதுக்கப்புறம் முகநூல்ல எழுதுறது. அப்ப அண்ணன் பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து நான் இங்க வந்துட்டேன். கல்லூரி படிக்கிறதுக்கு முன்னாடி இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ அந்த சட்டக்கல்லூரி சேர்றதுக்கு முன்னாடி இங்க ஓஎம்ஆர்ல ஒரு இதுல வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
சட்டக்கல்லூரி படிக்கிறதுக்கு. ம். ம்.
அப்போ அங்க இருக்கும்போது தான் முதல் முதலா புத்தக கண்காட்சி இங்க நடந்துச்சு. பச்சையப்பாஸ் கல்லூரியில் நடந்துச்சு அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அதுக்கப்புறம் தான் ஒய்எம்சிஏ.
ம். ம்.
பச்சையப்பாஸ் கல்லூரி தான் முதல் முறையாக புத்தக கண்காட்சிக்கு வர்றேன். அப்போ அண்ணன் பேச்செல்லாம் கேட்ட உடனே நிறைய புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்ற உணர்வு அங்கே தான் ஏற்படுது.
ம். ம்.
அது வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்ஸையே வந்து படிச்சது இல்லை.
ம்.
டென்த்து முடிச்சதுக்கப்புறம் லெவன்த்து சேர்ந்தேன். லெவன்த்தில் பாதிலேயே விலகிட்டேன்.
ம்.
டுவெல்த் அப்புறம் மறுபடியும் அண்ணன் நான் படிக்கணுன்ற அந்த ஆர்வம் வந்ததே வந்து அண்ணன் பேச்சது கேட்டதுக்கு அப்புறம் தான். அப்புறம் பன்னெண்டு வந்து டுட்டோரியல் எழுதினேன். அதுலேயும் சரியா அப்போ படிக்கல. அப்புறம் ஒரு வாரம் தான் ஒரு கடை தேர்தல் சரி அந்த தேர்வு சமயத்துல தான் படித்தேன். அதுலேயும் ஒரு சப்ஜெக்ட்ல அவுட்டு. அப்புறம் அரியர் எழுதி மறுபடியும் கிளியர் பண்ணி அப்புறம் அந்த கேப்ல தான் சென்னைக்கு வேலைக்கு வந்தேன். அப்புறம் திரும்ப சட்டக்கல்லூரி சேர்ந்து அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் அப்படி பயணம் வழக்கறிஞராகி அப்படி ஓடுது பயணம்.
ம்.
அப்போ அந்த புத்தக கண்காட்சியில பார்க்கும்போது தான் இவ்வளோ நிறைய இவ்வளோ புத்தகங்கள் இருக்குது, பிரம்மாண்டமா இருந்துச்சு. இவ்வளோ புத்தகங்களா, இவ்வளோ எழுதியிருக்காங்களா, இவ்வளோ எழுத்தாளர்கள் இருக்கிறாங்களா, இவ்வளோ செய்திகள் இருக்கா நம்ம படிக்க வேண்டியது அப்படின்றப்ப அப்பதான் எந்த புத்தகம் வாங்கணும்னே தெரியல.
ம்ஹ்ம்.
ஏதோ கண்டமேனிக்கு ஒரு புத்தகத்தை வாங்கி எதையோ ஒன்று படிச்சு அப்போ நம்ம களம் வெளியீட்டுல மணிசந்தில் அண்ணன் இருந்தார். அப்புறம் என்னென்னலாமோ புத்தகம் எடுத்து கையில வச்சிருக்கிற பார்த்துட்டு இதெல்லாம் வையின்னு கீழே போட்டுட்டு நம்ம மண் சார்ந்து படிக்க வேண்டிய முதல் புத்தகத்தை எடுத்து தந்தார்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்கா அது இது சேகுவரா இதெல்லாம் யாரையோ பேச்சுல கேட்டுப்போம்ல, சரி அவங்கள பத்தி படிக்கணும் இவங்கள பத்தி படிக்கணும்னு நம்ம மண்ணினுடைய வரலாறு முதல்ல படுறா, அதுக்கப்புறம் நீ அதெல்லாம் படிக்கலாம்னு ஒரு சில புத்தகங்கள் எடுத்திருந்தாரு.
ம். ம்.
அப்ப அதை படிக்கும்போது நமக்கு சில புரிதல் ஏற்படுது. ஓ இவ்வளவு செய்தி நடந்திருக்கா நம்ம நாட்டுல அப்படின்னா. அப்ப அரசியல் அப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா படிக்க படிக்க அதுல இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் கொரோனா சமயத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ ஊர்ல போய் இந்த காலேஜ் எல்லாம் லீவ் ஒன்றரை வருஷம்.
ம்.
அப்போ அங்க இருக்கும்போது நிறைய படிக்கிறதுக்கான நிறைய நேரங்கள் கிடைச்சிது.
ம்.
அப்போ ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு புத்தகங்களை போட்டு அங்கிருந்து படிக்கிறது.
ம். ம்.
அப்புறம் ஊர்ல எங்கேயாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படி நடக்கும். எங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேச்சாளர்கள் அதிகம், பதினஞ்சு இருபது பேர் பேசுவாங்க.
ம். ம்.
அதுல நம்ம வந்து ரெண்டு மூணு மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் அஞ்சு நிமிஷம் தான் பேசுறதுக்கு கொடுப்பாங்க.
ம்.
அவ்வளவு நெருக்கடியான ஒரு காலகட்டம் அப்பெல்லாம்.
<laughs> அ. அ.
சரி அந்த அஞ்சு நிமிஷம் பேசணுன்றதுக்காக நம்ம நிறைய தரவுகள் எடுக்கிறது, குறிப்பெடுக்கிறது.
ம்.
அங்கதான் அந்த பயணம் வந்து ஆரம்பிச்சது, நிறைய வாசிக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ ஒவ்வொன்றும் நம்ம ஒரு கருத்தை எழுதுவோம், ஃபேஸ்புக்ல இன்னொரு கருத்தை போடுவாங்க. அப்போ இதுக்கு என்னடா விளக்கம்ன்ற தேடி படிக்கும்போது நமக்கு அந்த தெளிவு கிடைக்குது. இப்படி ஒவ்வொரு முடிச்சா விழும்போது நம்ம தொடர்ச்சியா படிக்க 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 ஒரு புரிதல் ஏற்படுது. அதுக்கப்புறம் நான் ஊர்ல போ அப்போ நல்லா விளையாடுவேன். விளையாடும் போது இறகு பந்துல ஒரு முறை ஜெயிச்சிட்டேன். மாவட்ட அளவுல நானும் பார்ட்னரும் ஜெயிச்சிட்டோம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி நான் டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன் ஜெயிச்சிருக்கோன்னா அண்ணன் அண்ணனுக்கு அண்ணன் அலைபேசி கிடைச்சிது. அப்போ அண்ணன் அலைபேசி எனக்கு நான் சும்மா போட்டுட்டேன். அண்ணன் ரிப்ளை பண்ணுவாரெல்லாம் தெரியாது.
ம்.
பார்த்த உடனே அவர் ரொம்ப கொண்டாடி ஒரு முப்பது வினாடிக்கு ஒரு ஒரு ஆடியோ போட்டிருந்தார். ரொம்ப வாழ்த்துக்கள் தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி, விளையாடணும், தகுதியை வளர்த்துக்கணும், திறமை.
ம். ம். அதான் முதல் தொடர்பு நேரடியா உங்களுக்கு.
ஆமா, நான் யாருன்னே தெரியாது அவருக்கு.
ம். ம்.
தம்பி அண்ணன் சொல்லி வாழ்த்து போட்டிருக்கா கேட்டிருக்க போட்டிருக்கான், அவன் வாழ்த்து சொல்லுவோம் முப்பது வினாடிக்கு ஒரு ஆடியோ போட்டிருக்கான்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்னைக்கு மட்டுமே வச்சு ஒரு நூறு தடவை கேட்டுட்டே இருந்திருப்பேன். திரும்ப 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 அண்ணா நமக்கு ரிப்ளை பண்றாரு, அண்ணா நமக்கு ரிப்ளை பண்றாரு அண்ணன், அவ்வளோ இதா இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அண்ணன் நிறைய கொஞ்சம் செய்திகள் அனுப்புவாரு, தம்பி இதை படி அதை படி அப்படின்னு. அப்புறம் அண்ணன்கிட்டயே நிறைய புத்தக பரிந்துரைகள் கேட்பேன். அவரு பார்த்துட்டு செய்தி போட மாட்டாரு. ஆனா ஒரு வாரம் கழிச்சு புத்தக படம் வரும் எனக்கு.
ம்.
தம்பி அப்ப அண்ணன் இங்க இருந்தாரு, பழைய வீட்டுல இருந்தாரு. அப்ப ரொம்ப புத்தகங்கள்லாம் பார்த்து அரைக்கு போகும்போது இதை ஞாபகம் வச்சு எனக்குன்னு தேடி புத்தகத்தை எடுத்து இந்த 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 எழுத்தாளர் எழுதிக்காரு தம்பி, இது நல்லா சுவைப்பட இருக்கும், இது படிக்கிறதுக்கு கொஞ்சம் இதா இருக்கும், இது கொஞ்சம் கடுமையா இருக்கும்னு அவரே பல புத்தகங்கள் எடுத்து எனக்கு அனுப்புவார்.
ஞாபகம் வச்சிருந்து உங்களுக்கு முகம் பார்த்துக்கிட்டது இல்ல, இருக்கிற ஒரு உறுப்பினர் அவ்வளவுதான்
ஞாபகம் வச்சு அனுப்புவாரு. நம்ம என்னடா தெரியாது தெரியாது. அப்ப என்னடான்னா அந்த மாதிரி நான் பார்க்கும்போது மெசேஜ் போட்டுவோம், அண்ணன் பதில் போட மாட்டாரு. ஆனா பார்த்துட்டு பதில் போடலையே, நம்ம ஏதாவது தப்பா கேட்டுடுமோ அப்படின்னு நினைக்கும். ஆனா மண்டையில வச்சிருப்பாரு. ஆனா எடுத்து ஒரு வாரம் கழிச்சு அனுப்புவாரு. அப்ப அந்த மாதிரி புத்தகங்களை படிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டு சமயத்துல ஆர்கே நகர் தேர்தல் அப்ப இங்க பரப்புரைக்காக வந்திருந்தேன். அப்ப எங்க இருந்தனாலும் தூரத்துல இருந்து கை காமிச்சாலும் அண்ணன் கை காமிச்சிருவாரு. அண்ணன் நமக்கு கை காமிச்சிட்டாருன்ற ரொம்ப பெருமையா இருக்கும். அண்ணன் கிட்ட என்னடான்னா நான் பார்த்து இன்ன வரைக்கும் வியக்கிறது, ஆளை எடை போடுறதுல ரொம்ப சரியான ஆளு. இவன் இதுக்கு சரியா வருவான், இவன் பேச்சாளரா வருவான், இவனுக்குள்ள எழுத்து திறமை இருக்குது, இவனுக்குள்ள இந்த பணியை இவன்ட்ட ஒப்படைக்கலான்றதுல அதுல சரியான இதா இருக்கும். இன்ன வரைக்கும் ஆள் வந்து சரியா எடை போட்டு தூக்கிறார். அது மாதிரி என்னை எடை போட்டு தூக்குனாரு. தூக்கி ரொம்ப பாராட்டி கொண்டு வந்து, அது உண்மையிலே பெரிய விஷயம். நம்ம அண்ணன்றது சும்மா சொல்றோம்ன்றது கிடையாது. அவரு நம்ம நம்ம அண்ணன் கூப்பிடுறோம், நம்ம உணர்வா கூப்பிடுறோம். அதை விட பத்து மடங்கு நூறு மடங்கு அவரை நம்ம உண்மையிலேயே உடன் பிறந்த தம்பியா நினைப்பாரு. இப்ப எனக்கு வந்து அண்ணன் இல்ல, தம்பி தான் இருக்கிறான். ஆனா நம்ம கூட பிறந்த ஒரு அண்ணன் இருந்தா எப்படி பாத்துப்பான் நம்மள அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும்ல, அந்த ஏக்கத்தை சரி செய்யறதுக்கு Seeman அண்ணன் வந்து ஒரு ஒரு வடிகாலா இருக்காரு. அப்படி அரவணைச்சு கொண்டு வந்து அதுக்கப்புறம் கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், என்னுடைய கல்லூரி இறுதி காலகட்டம் நாலுங்க ஐந்தாவது ஆண்டுகள் கல் தலைமையில தான் தங்கி படிச்சேன். அப்ப அங்க ராவணன்குடியில இருந்தேன். அங்க இருக்கும்போது அண்ணங்களோட ரொம்ப நெருக்கம், கார்த்தி அண்ணன், துருவ அண்ணன் உள்ள இருக்கும்போது அந்த ரெண்டு ஆண்டுகள் என்னுடைய அரசியலுடைய இன்னொரு பரிணாம வளர்ச்சியா இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல இரவு முழுக்க விவாதிப்போம். அப்போ ரொம்ப கருத்துக்கள் இருக்குன்னா படிக்கிறது, விவாதிக்கிறதா.
படிக்கிறது, விவாதிக்கிறது, யாரோடலாம் விவாதிப்பீங்க?
அல்ல முக்கியமா கார்த்தி அண்ணன், துருவண்ணன் இருப்பாங்க. ஆஹ் இடைக்கிடைக்கு கார்த்திகை செல்வன் வருவாப்புல. இப்படி நிறைய பேர் தலைமைக்கு எல்லாரும் வருவாங்க. வரும்போது ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லுவாங்க. ஒருத்தர் ஆமாம் பாருன்னு, ஒருத்தர் எது பண்றாரு. இப்படி பேச பேச விவாதிக்க, சரி ஒரு அரசியல் கருத்து இப்படிதான் புரிஞ்சுக்கிறணும், ஒரு ஒரு கட்சியினுடைய ஸ்டாண்ட் இப்படிதான் புரிஞ்சுக்கிறணும், ஒரு அறிக்கை இப்படிதான் அடிக்கணும், ஒரு செய்தி இப்படிதான் வழங்கணும், இப்படிதான் இதை பேசணும், ஒரு கருத்தரங்குனா அது இப்படிதான் வெளிப்படணும், ஒரு புத்தகத்தை இப்படிதான் தேர்வு செய்யணும், ஆஹ் அதுல ஒரு புத்தகத்தை எப்படி படிக்கணும்ன்றதை நாங்க தான் முதல்ல கத்துக்கிட்டோம். முன்னாடி நம்ம சும்மா படிப்போம், ஆனா அது எங்க குறிப்பெடுக்கணும், அந்த செய்தியை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி விவாதத்துக்கு பயன்படுத்தணும், எப்படி கருத்தரங்களை அதை கையாளணும், எப்படி நம்ம சொற்களை வந்து தேர்வு, இப்படி நிறைய விஷயங்கள் அரசியல் வந்து நம்ம இன்னும் போகிறதுக்கு இன்னும் அவ்வளவு தூரங்கள் இருக்குது. அங்க படிச்சதே எனக்கு அவ்வளவு செய்தி, ஓ இவ்வளவு இருக்குது அரசியல் அப்படின்றப்ப அது வந்து ஒரு பெரிய ஒரு இதா இருந்துச்சு. அப்போ அண்ணன் கூடயும் நெருங்கி பழகுறதுக்கான தலைமை இருந்ததுனால எந்த நிகழ்ச்சினாலும் தலைமையில தான் நடக்கும். அண்ணனை தொடர்ந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்புறம் கல்லூரி முடிஞ்சதுக்கு அப்புறம் திருமணம் நடந்துச்சு. அண்ணன் தான் அதையும் வந்து நடத்தி வச்சாங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் போயிடுச்சு. இப்ப இப்போ ஆஹ் இன்னும் நிறைய இருக்கு, நான் ரொம்ப சுருக்கி சொல்லியிருக்கிறேன்.
இப்படிதான் உங்களுக்கு அந்த உறவு இப்படி வந்தது. ஒரு சாதாரணமா ரொம்ப தூரத்துல ஒரு பார்வையாளனாக இருந்து அவருடைய தம்பியாக இன்னைக்கு நெருங்கி இருக்கிறீங்க நீங்க.
ஆம் ஆம் ஆம்
தொடக்கத்துல ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது ஊர்ல பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி, ஏ நாம் தமிழர் வா அப்படின்னு கிண்டல் பண்றதா சொல்லி கூப்பிட்டதா சொல்லியிருந்தீங்கல்ல, இன்னைக்கு உங்களை எப்படி பாக்குறாங்க அந்த இடத்துல?
ம் இல்ல இப்ப இன்னைக்கு வந்து ஆஹ் என்ன சொல்றது, கட்சியினுடைய பார்வை மாறி இருக்குது, என் மீதான பார்வையும் மாறி இருக்குது. இப்ப ஆரம்பத்துல என்ன எங்க வீட்டுல நினைச்சாங்க அப்படின்னா, இவன் சும்மாவே படிக்க மாட்டேங்கிறான், ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறான், விளையாட்டு சுத்திட்டு இருக்கிறான், இதுல அரசியல்னு போய் இன்னும் நாசமா போறதுக்கா அப்படின்ற மாதிரி மனநிலையில இருந்தாங்க.
ம்.
அது என்னுடைய வாழ்க்கையை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னுன்றது வந்து ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம்.
ம்.
எனக்கு அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி பார்த்தவங்கள இப்போ பாக்குறாங்க அப்படின்னா என்னுடைய இதுன்றது வந்து தலைகீழ் மாற்றமாக தான் அவங்களுக்கு வந்து தெரியும்.
ம்.
அதுல எங்க குடும்பத்துக்காரங்கள ஆஹ் என்னடான்னா இவன் அரசியலுக்கு போனா நாசமா போயிடுவான்னு நினைச்சோம், ஆனா படிச்சுட்டான், வழக்கறிஞர் ஆயிட்டான், இன்னைக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறான்றப்ப அவங்களுக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்குது.
ம். ம்.
கட்சி சார்பா அவங்க திமுக அனுதாபிகளா இருந்தாலும் நம்ம புள்ள நல்லா வந்துட்டான், அவன் அரசியலுக்கு போய் நாசமா போல, நல்லா இருக்கிறான், படிச்சுட்டான், அவன் குடும்பத்தை அவன் பாத்துக்கிறான், அவன் நல்லா இருக்கான்றதுல இன்னைக்கு வந்து அதை நான் தான் சொல்லுவேன், அரசியலுக்கு போனா நாசமாயிரும்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கான். ம். ம்.
நான் உண்மையிலே அரசியலுக்கு வந்ததுனாலதான் நல்லா இருக்கேன், அரசியலுக்கு வரலன்னா நாசமா போயிருப்பேன்ற மாதிரி என்னுடைய வாழ்க்கையை மாத்தினது, என் வாழ்க்கையில ஏற்படுத்தின தாக்கம் வந்து அண்ணன் Seeman உடைய தாக்கம் வந்து ரொம்ப அபரிமிதமானது.
ம். ம்.
அதனால இப்போ நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் ஊர்ல வந்து ஒரு ஒரு பெரும்பான்மையான அதிமுக ஈக்குவலா நம்ம வந்து வளர்ந்துருக்கிறோம். இன்னும் திமுகவினுடைய அந்த அனுதாபிகள் ஆஹ் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா காலப்போக்கில் அது மாத்துவோம், கண்டிப்பா மாத்துவோம்.
மாத்துவீங்க.
திமுகவினுடைய துரோக வரலாறு நம்ம தொடர்ச்சி அம்பலப்படுத்துறோம்ல, அது காலப்போக்கில் மாறி வரும்.
நீங்க இந்த கட்சிக்கு வந்தது ஒரு பக்கம் இருக்கிறீங்க, இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த சிறுபான்மை இஸ்லாமிய சமூகம், நீங்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர். குறிப்பாக வந்து Seeman ஒரு ஆர்எஸ்எஸ் பெயரை மாற்றி தாய் கழகன்ற மாதிரி கொண்டுட்டு போயிடுவாங்க. மதம் மாற்றக்கூடிய ஒரு வேலையில் செய்யக்கூடியவர், பணத்துக்காகத்தான் அரசியல் செய்கிறார் Seeman. இஸ்லாமிய சமூக மக்கள் அவர் உடன் இருக்கிறவர்களை அழைச்சிட்டு போயிடுவார் தாய் மாற்ற. அது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணியில வேலை செய்யுதுன்ற மாதிரி விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க தம்பி?
இல்லை, இதுக்கு நான் ஒரு கட்சிக்காரனா பதில் சொல்றதை விட நான் ஒரு ஒரு முஸ்லீமாவே பதில் சொல்றேனே, அப்படி சொல்றேன் இது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம், சொல்லுங்க. அது அதான் பொருத்தமா இருக்கும்.
ஏன்னா இப்போ நான் கட்சிக்காரனா பதில் சொல்லணும்னா நீ கட்சிக்காரன் அப்படிதான் பேசுவான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க.
ம், ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி மேல இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்கல்ல, மதம் மாத்துது, ஆர்எஸ்எஸ் வேலையை திட்டத்தை இங்க செய்து பாஜகவினுடைய கைக்கூலியா வேலை செய்யறாங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இதுக்கான கள சான்றுகள் ஏதாவது இருக்கா ஒரு அப்படின்னா எதுவுமே அதுக்கு வந்து கிடையாது.
ம். ம்.
இப்போ நான் கேட்கிறேன், நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இயக்கமா தொடங்கப்பட்டுச்சு, ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியாக உருவெடுக்குது.
ம். அரசியல் கட்சியை தொடங்குறாங்க. சரி.
நம்ம கட்சியில இருந்தே வச்சுக்கிறோமே, ரெண்டாயிரத்தி பத்து, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஆண்டு கால பயணம்.
ம். ம். ம்.
இந்த பதினாறு வருஷத்துல எத்தனை முஸ்லீம, எத்தனை கிறிஸ்தவர்களை, ரெண்டு பேரும் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, மதம் மாத்திரம்னு சொல்றாங்கல்ல, ஒரு நூறு பேர் அதிகபட்சம் தாங்க நீங்க, ஒரு பத்து பேர், ஒரே ஒருத்தர், யாரையுமே உங்களால தர முடியாது.
ம். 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 ம்.
அப்போ அப்ப எங்க சான்று எங்க இருக்குது?
ம்.
அப்போ அவதூறுகள். இப்போ நாம் தமிழர் கட்சி மேல பாஜகவினுடைய பி டீம்ன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
உங்களை எப்படியாவது மாதிரி முயற்சி பண்ணி பிரைன் வாஷ் பண்ணியிருக்காங்களா?
நான் நான் அதை எல்லாம் சொல்றேன்.
ஆ.
நாம் தமிழர் கட்சி மேல பாஜக பி டீம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, இதே குற்றச்சாட்டுகளை கமலஹாசன் மேல வச்சாங்களா இல்லையா?
ம். ம்.
இப்ப கமலஹாசன் இன்னைக்கு திமுக போனதுக்கு அப்புறம் கமலஹாசன் மேல புனிதர் ஆயிட்டாரா கமலஹாசன்?
ம். ம்.
அப்ப இதை நீங்க எங்க வேறுபடுத்தி பார்க்கணும்னா, திமுகவை யார் எதிர்க்கிறானோ அவன் தான் பாஜக பி டீம்.
ம்.
அதாவது திமுகவை நீங்க எது வரைக்கும் எதிர்க்கிறீங்களோ அது வரைக்கும் தான் நீங்க பாஜக பி டீம்.
ம்.
திமுக ஆதரவட்டத்துக்குள்ள போயிட்டுன்னா நீங்க வந்து புனிதர் ஆயிடுவீங்க.
ம்.
கமலஹாசன் பாஜக பி டீம் தானே, ஏன் கூட்டணியில சேர்த்துக்கிட்டீங்க பாஜக பி டீம்? இப்ப கமலஹாசன் பாஜக பி டீமா, திமுக பாஜக பி டீமா?
ம்.
இந்த கமலஹாசனுக்கு எதிராக இவர் விஸ்வரூபத்துல முஸ்லீமா தீவிரவாதை சித்தரிச்சிட்டாரு, ஹேராம்ல சித்தரிச்சிட்டாரு, உன்னை போல ஒருவன்ல சித்தரிச்சிட்டாரு, விஸ்வரூபம் ரெண்டுல சித்தரிச்சிட்டாரு, இப்படி முஸ்லிம்களை தீவிரவாதிகளா காட்டிட்டாருன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க, கோஷம் போட்டவங்க, விஸ்வரூபத்தை நீங்க திரையிட்டீங்கன்னா திரையரங்க அடிச்சு நொறுக்குவோன்னு சொன்னவங்க அந்த தமுமுக காரங்களும் இந்த இவங்களும் திமுக ஆதரவாளர்களும் இந்த முஸ்லீம் இயக்கங்களும் இன்னைக்கு வாயை மூடிட்டு கிடக்குறீங்களே.
திமுக தான். திமுக கட்சி. ம். ம்.
அப்ப உங்களுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் எங்க போச்சு?
ம்.
முஸ்லிம்களை தீவிரவாதியை சித்தரிச்சது கமலஹாசன் இல்லையா?
ம்.
அப்ப உங்க கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு இனிக்குது.
ம்.
இதே கமலஹாசனை thirumavalavan என்ன சொன்னாரு? பாஜக பி டீம் சொன்னார்ல.
ம்.
அதே கமலஹாசன் கிட்ட பானை சின்னத்தை கொட்டு ஈ நிழிச்சு ஓட்டு கேட்டார்ல.
ம்.
அப்ப என்ன இது? நீங்க எங்க குற்றச்சாட்டே எங்கிருந்து பிறக்குது அப்படின்னா, நீ திமுக எடுத்துடக்கூடாது.
ம்.
இப்ப நான் சொல்றேங்க, அண்ணன் Seeman ஒரு வேளை ஒரு வாதத்துக்கு வச்சிருப்பேன், ஃபார் டிபேட், ஃபார் ஆர்குமெண்ட்.
ம்.
நாளைக்கு திமுக ஆதரவுன்னு எடுத்துட்டாருன்னு வைங்களேன், இதே வாய்கள் பேசும். சீமானை போல ஒரு பேச்சாளர் உண்டா, சீமானை போல ஒரு புரட்சியாளர் உண்டா, சீமானை போல ஒரு பாஜக எதிர்ப்பாளர் உண்டான்னு இதே வாய்கள் பேசும்.
ம்.
அப்ப என்னடான்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்க்கணும், திமுக எதிர்த்துடக்கூடாது.
ம்.
இப்ப திமுகவுடைய சங்கீதத்தை அம்பலப்படுத்துவோமே. இப்ப மதம் மாத்துறாங்கன்னு சொல்றாங்கல்ல, திமுக இருக்கக்கூடிய செஞ்சி மஸ்தான யார் மதம் மாத்துறது?
ம்.
ஆவடி நாசர் யார் மதம் மாத்துறது? கோயில் கோயிலா போய் செஞ்சி மஸ்தான் பூஜை பண்றாரா இல்லையா? அவர் மனைவியோட கன்னி ராசி அக்னி நட்சத்திரம் பூஜை பண்றாரு.
ம். பண்ணியிருக்காங்க. ம்.
காணொலி இருக்குது, நான் தாரேன்.
நான் திராவிட திராவிட கட்சி கொள்கையை ஏத்து இல்லப்பா, திராவிட கட்சி கொள்கையை ஏத்துக்கிட்டேன்.
மாலை போடுறாரு, பால் காவடி எடுக்கிறாரு, பரிவட்டம் கட்டுறாரு, எல்லாமே பண்றாருல்ல.
எனக்கு யாது ஒரே ஒரே கடவுள் தான் எனக்கு
சரிங்க, அதே அதே நாம் தமிழர் கட்சிக்காரங்க பொறுத்துங்க.
அப்படின்னு நான் போறேன். ம்.
அதே அங்க ஒரு வாதம் வைக்கிறீங்க, இங்க ஒரு வாதம் வைக்கிறீங்க.
ம்.
அப்போ செஞ்சி மஸ்தான்றவர் ஒரு அமைச்சர்,
ம்.
ஒரு சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்தவர், முஸ்லிம்களுடைய பிரதிநிதி நீங்க சொல்லிக்கிறீங்க.
ம்.
அவர் வந்து ஒரு தொகுதியில வந்து எம்எல்ஏவா இருக்கிறாரு, திமுக மேல்மட்ட பொறுப்புல இருக்கிறாரு.
ம்.
அவர் குடும்பத்தோட போய் பூஜை பண்றாரு.
ம்.
அவர் செஞ்சி மஸ்தான் தலையில பொட்டு வச்சது யாரு? அவர் மாலை பரிவட்டம் கட்டினது யாரு? நாம் தமிழர் கட்சியா Seeman அண்ணனா?
ம்.
இதே ஆவடி நாசர் விகடன் நினைக்கிறேன் ஒரு இதழில் பேட்டி கொடுத்திருக்காரு, எனக்கு குரான், கீதை, பைபிள் எல்லாமே ஸ்டாலின் தான் பேசியிருக்கிறாரு.
ம்.
இதுக்கு பதிலு இதே ஆவடி நாசர் கோயிலுக்கு போறது இல்லையா?
ம்.
அப்ப நாசரையும் செஞ்சி மஸ்தானையும் மதம் மாத்தினது யாரு? அண்மையில் நடந்த தந்தி தொலைக்காட்சியினுடைய விவாதத்துல கூட நான் கேட்டிருந்தேன்.
ம். ம்.
இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் தமுமுக குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்கல்ல, தமுமுக அரசியல் பிரிவு மனிதநேய மக்கள் கட்சி, அதனுடைய பொதுச் செயலாளராக இன்னைக்கு அப்துல் சமத் இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார்.
ஆமா, ஆமா. ம்.
நான் ரெண்டு செய்தி வர குறித்து சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் பரப்புரையப்ப அவர் எப்பயும் தொப்பி போட்டு இருப்பார், உங்களுக்கு தெரியும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முஸ்லீம் இருக்கக்கூடிய இடங்கள்ல போகும்போது அந்த தொப்பியை மாட்டிக்கிறாங்க. இந்து பக்கம் இப்ப முஸ்லீம் அல்லாத மக்கள் இருப்பாங்கல்ல, கிறிஸ்தவர்களோ மத்த சமயத்து மக்களோ இருக்கிறப்ப அந்த தொப்பியை கலத்தி போட்டுருவாங்க.
ம்.
இப்படி தொப்பியை கலத்திட்டு இவர் வந்து அந்த பகுதிக்குள்ள போறாரு. அதுல ஒரு கோயில் இருக்குது.
ம்.
கோயில்ல போய் அந்த அர்ச்சகர்கிட்ட இவர் தலையில பொட்டு திருநீரும் சந்திரமும் வச்சுக்கிட்டாரா இல்லையா? அவர் பூஜை பண்ணாரா இல்லையா?
ம்.
அவருக்கு இந்த இது கட்டி விட்டாங்களா இல்லையா? பரிவட்டம்.
அது ஒரு மத நல்லிணக்கம்.
அப்ப அப்ப இவங்க செஞ்சா மத நல்லிணக்கம் ஆயிடுது.
ம்.
நான் அதை தான் சொல்றேன், நீங்க தவறுன்னா ரெண்டு பக்கம் தவறுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா அது அது தவறு இல்லை, இது தவறு இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்டாண்ட் வைங்க.
ம்.
நீங்க திமுக செஞ்சா அது எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா naam tamilar செஞ்சா மட்டும் பிரச்சனைனா, இப்ப naam tamilar கட்சி யாருக்கும் அப்படி செய்யல.
ம்.
naam tamilar கட்சி செஞ்சி மஸ்தான் போற மாதிரி கோயிலுக்குள்ள போய் naam tamilar கட்சி சார்ந்த ஏதாவது இஸ்லாமியர் வந்து ஏதாவது பூஜை செய்றாங்களா?
ம்.
யாரும் அப்படிலாம் செய்யறது இல்லை. ஒரே ஒரு முறை தஞ்சாவூர்ல நான் Seeman அவர்கள் போனாருந்தாக்க ஹுமாயூன் மட்டும் போனாரு.
ம்.
அதை ஒண்ணு மட்டும் வச்சுக்கிட்டு மதம் மாத்திருச்சு அப்படின்னா இது இது என்ன புரியல இல்லை.
ம்.
நான் சொல்றேன், ஹுமாயூன் அஞ்சு வேளை தொழுகிறவர், நான் கூட இருந்து பாக்குறவன்.
ம்.
அப்ப என்னடா இவங்கள்ட்ட தான் சர்டிபிகேட் வாங்கணும். நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் நம்ம ஏதாவது naam tamilar கட்சியில பயணிக்கிறது ஒரு சவாலான காரியம்.
சரி.
naam tamilar கட்சியில பெண்கள் பயணிக்கிறது ஒரு சவாலான காரியம். naam tamilar கட்சியில ஒரு இஸ்லாமியர் பயணிக்கிறது சவாலான காரியம். naam tamilar கட்சியில ஒரு முஸ்லீம் பெண் பயணிக்கிறது இன்னும் சவாலான காரியம். இந்த நாலு கேட்டகரி புரியுதுல உங்களுக்கு?
ம். ம். ம்.
அடிப்படையிலேயே தமிழ் தேசிய கூறுல பயணிக்கிறது, naam tamilar கட்சி பயணிக்கிறது முதல் சவாலான காரியம்.
ம்.
அதுல ஒரு முஸ்லீம் பயணிக்கிறது அதை விட சவாலான காரியம். அதுல ஒரு ஒரு பெண் பயணிக்கிறது அதை விட சவாலான காரியம். அதுலேயே ஒரு முஸ்லீம் பெண் சவாலிக்கு பயணிக்கிறது அதை விட சவாலான காரியம்.
ம்.
இப்ப என்னடான்னா இவங்கள வந்து சர்டிபிகேட் யாரு வாங்கணும்னா இவன் இந்த திமுக காரங்க கிட்ட வாங்கணும்.
ம். ம்.
இவன் முஸ்லீமா, இவன் முஸ்லீம் இல்லையா, இவன் தொழுகிறானா, இவன் தொழுக இல்லையா, இவன் வந்து பள்ளிவாசலுக்கு போக மாட்டானா, இவன் இந்த மதத்துக்காரனா இந்த மதத்துக்காரனா அப்படின்றத இவங்க சர்டிபிகேட் கொடுப்பாங்க.
ம்.
இதே செஞ்சி மஸ்தான் ராமர் கோயில் கிட்ட நிதி கொடுத்தாரா இல்லையா?
ம்.
ஒரு பய பேசுவானா வாய் திறந்து, இவன் முஸ்லீம்னு நாங்க நம்பணும். ராமர் கோயிலுக்கு நிதி கொடுக்கிறவன் முஸ்லீம், கோயில் கோயிலா போய் மந்திரம் கன்னிராசி அக்னி நட்சத்திரம் சொல்றவன் முஸ்லீம்.
ம். ம். ம்.
ஆனா naam tamilar கட்சியினுடைய முஸ்லீம்களுடைய இதை வந்து இவங்க சர்டிஃபை பண்ணுவாங்க. இது வேடிக்கையா இல்லையா?
ம்.
அப்ப என்னடான்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்புன்னு வந்துட்டா நம்ம கருத்தியல் ரீதியா குற்றச்சாட்டு வைக்கணும் திமுக மேல.
ம்.
திமுக மேல கோட்பாட்டு ரீதியா கொடுக்கணும். நீ சிறுபான்மை மக்கள் பாதுகாவலர்னு சொல்ற, எந்த இடத்துல பாதுகாத்திருக்கிற சொல்லு.
ம். இல்ல, இப்ப அதே கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். பாதுகாக்கவில்லைன்றதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் சொல்றேன்.
சார் ரெடினா சொல்லுங்க சார், ரோலிங் போயிடலாம். போலாமா சார்?
நான் ரெடி.
Rolling.
Rolling.
Sir rolling ஆயிட்டு இருக்கு, ஆரம்பிக்கலாம் சார். சார்.